வணக்கம், உங்கள் Meenakshi Ramasamy அண்ணன் நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு மனம் தெளிந்தது உன்னாலே. நான் 108 தமிழ் சிறுகதைகளை ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கேங்க. என் கதைகளில் ஒன்றான அம்மாவை காணவில்லைங்கிற கதை லட்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு, லட்சம் வாசகர்களை தொட்டிருக்கு. அதே மாதிரியா நவீன காலத்து ஹரிச்சந்திரனுங்கிறது 50,000 வாசகர்களை போய் சென்றடைஞ்சிருக்கு. அந்த மாதிரி நீங்களும் என் கதைகளை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா www.facebook.com meenakshi.ramasamy.39 அப்படிங்கிற லிங்கில் போய் என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் என்னோடய 108 கதைகளும் படித்து நீங்கள் அதோட கருத்தையும் தெரிவிக்கலாம். அதே மாதிரியாக யூடியூப் சேனலை Subscribe செய்ய மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு கதைகள் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாம் வாங்க. மனம் தெளிந்தது உன்னாலே. மொட்டை மாடியில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு பள்ளி தலைமை ஆசிரியர் சடகோபன் வாத்தியார். அவருக்கு நிறைய குழப்பங்கள். அவர் தலையில் யாரோ ஓங்கி அடிக்கிற மாதிரி ஒரு வலி. பின்னாடி வந்து நிற்கிறாங்க மனைவி பங்கஜம், மணமணக்கும் டிக்காஷன் காப்பியோட. திரும்பி பார்க்குறாரு. பார்த்துட்டு, அடியே இப்போ உன்னை நான் காப்பி கேட்டேனா, எதுக்கு அவசரமாக காப்பி கொடு, மனுஷனை தனியாகவே விட மாட்டியா அப்படின்னு சல்லுன்னு விழுவுறாரு. உடனே அவன் முகமே மாறி போகுது. சொல்கிறா, ஏங்க வந்தவுடனே School விட்டு வந்தோடனே நேராக மொட்டை மாடிக்கு வந்துட்டீங்க, இப்படி நீங்கள் டென்ஷனாக இருந்தால் உங்களுக்கு ப்ரெஷர் ஏறிடாதா, என்னன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவர் குபு குபுன்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாருங்க. சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, அடியே பைத்தியக்காரி, நீ 8ஆம் கிளாஸு, நான் 12ஆம் கிளாஸ் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து எனக்கு அது தீர்வு சொல்ல போறியா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. கேட்டுட்டு, பொடி பொடி போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறார். அந்த வாத்தியாருங்களுக்கே மாணவர்களும் மனைவியும் ஒன்று தான் இருக்குங்க, அதான் அதட்டி பேசிட்டார். இவளும் சரின்னு முகம் சுருங்கின முகத்தோட அங்கேருந்து நகர்றா. இவர் திரும்பி பார்க்குறாரு மனைவியை. அவர் சோகமாக போகிறத பார்த்தோன்னே, அடியே பங்கஜம், ஃபோன் சொன்னால் போயிடுவியா உடனே, எனக்கு ஒன்றை விட்டா யாரடி இருக்கா, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. வந்தோடனே, அடியே நான் வந்து அரசாங்கத்தோட நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கேன்ல, அது எல்லாமே போயிடும் போலுக்கு. நான் இந்த ரிட்டையர்ட் ஆக போகிறப்ப கெட்ட ஆசிரியருங்கிற பேரோடு தான் போவேன் போலுக்கு. ஏன்னா ஆசிரியர்களுக்கும் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கும் அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே சொல்கிறேன், என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதுக்கான ஏதாவது ஒன்று சொல்கிறேன் அப்படிங்கிற. உடனே திரும்பவும் சிரிக்கிறார். சிரித்தாலும் ஆனால் ஸ்கூலில் நடந்தது பூரா அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. உடனே அவர் சொல்கிறார், இதுதானே பிரச்சனை, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறாப்புல செய்யுங்க, அதுக்கு ஒரு இது கிடைக்கும், விடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏதோ சொல்கிறாள். சொன்னோன்னே மறுநாள் அப்படியே மனைவியே பார்க்குறாரு ஒரு அதிசயமாக. மனைவிக்குள்ளே இவ்வளோ ஒரு அறிவுத்திறன் இருக்குங்கிறதே அப்போ தான் கவனிக்கிறார். அப்புறம் மறுநாள் காலையில் அவர் பாரு மனம் தெளிவோடு கிளம்புறாரு ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு போகிறாரு. ஒரு பக்கம் வாத்தியாருங்கள்லாம் நாற்காலியில் உட்காந்துட்டு அப்படியே கோவமாக உட்காந்துருக்காங்க. வாத்தியாருங்கிட்ட போகிறாரு. உங்கள் பிரச்சனை தான் என்னன்னு கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த பசங்கிட்டெல்லாம் பேசவே முடியல, வாடா போடாங்கிறத மட்டும்தான் அவங்க எங்களை பார்த்து சொல்கிறதில்ல, மற்றபடி எல்லா பேச்சும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாத்தியார் சொல்கிறாரு, ஐயோ இதை ஏன் கேட்குறீங்க, பொம்பளை பசங்களை போய் கிட்டக்க போய் அதட்ட கூட முடியல, எவனோ ஒருத்தன் ரெண்டு பேர் செய்கிற தப்புக்காக எங்களே தப்பாக சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இப்படி வரிசையாக சொல்கிறத விட உங்களுக்கு ஆளுக்கு ஒரு வெள்ளை பேப்பர், வெற்று பேப்பர் தரேன். நீங்கள் வகுப்பு வாரியாக நீங்கள் எந்த வகுப்புக்கு போகிறீங்க, அந்த வகுப்பில் எந்த மாணவன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கிறத நீங்கள் எனக்கு எழுதி கொடுத்துருங்க. இது ரகசியமாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாணவன் மேலே யார் அதிகமாக, எந்த ஒரு மாணவன் மேலே புகார் அதிகமாக வருதோ அவனுங்க மேலெல்லாம் நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு சடகோபன் வாத்தியார். இது நல்ல இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள்லாம் இப்போ School இதுக்கு வகுப்புக்கு போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வகுப்புக்கு போயிடுறாங்க. இவரோட இது வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக தெரியுது. அதே மாதிரி மாணவர்கள்ட்ட போகிறாரு சடகோபன் வாத்தியார். பிள்ளைங்களா, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான். சார், அந்த வாத்தியார், ஒரு வாத்தியார் பேரை சொல்லி, அந்த வாத்தியார் என்னை பார்த்து சாதி பேரை சொல்லி திட்டிட்டாரு, அதனால் இது மட்டும் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா நாட்டுக்கே தெரிஞ்ச மாதிரியா, இந்த ஸ்கூலே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க திரண்டு வந்து அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பொண்ணு சொல்லுது, ஐயையோ அவர் பேச்சே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாத்தியாரை பற்றி சொல்கிறதுக்கும் நீங்கள் உங்களுக்கு ஆளுக்கு ஒரு பேப்பர் தர சொல்கிறேன் இன்றைக்கி, வெற்று பேப்பர். அது வெள்ளை காகிதத்தில் நீங்கள் எந்த வாத்தியார் மேலே புகார் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாத்தியார் பேரை எழுதி ஒவ்வொரு வகுப்புக்கு, உங்கள் வகுப்புக்கு வர ஒவ்வொரு வாத்தியார் இந்த யார் தப்பு செய்கிறாங்கன்னு உங்கள் மனசில் படுதோ தெளிவாக அவரை பற்றி எழுதிடுங்க, எழுதி என்கிட்ட கொடுங்க, அது ரகசியமாக இருக்கும். நானாக எந்த வாத்தியார் மேலே அதிகமாக புகார் இருக்கோ அவர் மேலே கண்டிப்பாக நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னோடனே இந்த பசங்களுக்கு இது நல்ல தீர்வாக தெரியுது. சரின்னு எல்லாரும் வகுப்புக்கு ஒழுங்காக போயிடுறாங்க. போயிட்டோன்னே அன்னைக்கு பார்க்கணுமே, அந்த சடகோபன் வாத்தியாரோட டேபிளில் வந்து குவியுதுங்க வெள்ளை காகிதங்கள், புகார் மனு, ஒரே புகாராக வந்து குவியுது. அதை ஃபுல்லு கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராரு நம்ம சடகோபன் வாத்தியார். சடகோபன் வாத்தியார் வீட்டுக்கு வந்தோடனே நேராக கொண்டு வந்து பொண்டாட்டிக்கு முன்னாடி அதை தூக்கி போடுறாரு. அடியே, இதை தூக்கிட்டு கூட வர முடியல, எவ்வளோ பேப்பர்ஸ் பாரு அப்படின்னு சொல்லி. இதை நான் எப்படி படிப்பேன், மாணவர்களோட புகாரை படிக்கிறதா இல்லை ஆசிரியர்களோட புகாரை படிக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. உன்னோட இது பாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் சிரிக்க ஆரம்பிக்கிறார். உங்களை யார் படிக்க சொன்னது இதெல்லாம், நீங்கள் படிக்கவே வேணாம், எல்லாத்தையும் அள்ளி ஒரு மூலையில் மூட்டை கட்டி போடுங்க, ஆனால் நாளைக்கு நடக்கிறத போய் ஸ்கூலில் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாரு நம்ம சடகோபன் வாத்தியார். மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு போகிறாரு சடகோபன் வாத்தியார். அங்கே பாருங்களேன், மாணவர்கள் அமைதியாக உட்காந்துருக்காங்க. வாத்தியார் நம்மளை பற்றி தான் எழுதியிருப்பாங்களோ அப்படின்னு ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் தன்னை மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் வாத்தியாருங்க, இந்த மாணவன் நம்மளை பற்றி எழுதியிருப்பானோ, நம்மளை பற்றி தான் நிறைய புகார்கள் வந்திருக்குமோன்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம். அவங்களும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே அமைதியாக இருக்குது. ஆனால் இவர் நினச்சிக்கிறாரு, 8ஆம் கிளாஸ் படித்த நம்ம பங்கஜம் எவ்வளோ ஒரு நல்ல தீர்வு சொல்லியிருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, படிக்காத மேதையாவ மனம் தெளிந்தது உன்னாலே அப்படின்னு மனைவிக்கு நன்றி சொல்லிக்கிறாரு. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டு கொடுத்துருங்க, மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.